இதில் வந்து blouse ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒன் ஒரு இன்ச்சு அல்லது ஒன்றரை இன்ச்சு அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கிராஸ் கட்டிங் வந்து ரெண்டு இன்ச்சு அதிகம் வருது அப்படிங்கிறீங்க. அதாவது இடுப்பு சுற்றளவு சொல்கிறீங்க அல்லது செஸ்ட் ரவுண்டு, இந்த ரெண்டு தான் நீங்கள் சொல்கிறீங்க. இடுப்பு சுற்றளவு வந்து நான் எப்படி மார்க் பண்ணி நீடில் மார்க் போட்டு அந்த ஸ்டிச் அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு டேக்கா மாதிரி கொடுத்துட்டு அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் மூணு தையல் வந்து ஈவனாக போட சொல்லியிருக்கேன். அது நீங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த ஒரு இன்ச்சு அல்லது ஒன்றரை இன்ச்சு எக்ஸஸாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து வாய்க்கணக்கு போடாதீங்க. வாய்க்கணக்கு போடும்போது எந்த ஒரு நேரத்துலையுமே உங்களுக்கு கால் இன்ச்சு அரை இன்ச்சு மிஸ் ஆகும். அது அடுத்தவங்களுக்கு தைச்சி கொடுக்கும்போது அது ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே வரும். அதனால் இப்போ உங்களுக்கு வந்து டக்குன்னு வாயில் வந்து கணக்கு போட முடியல, ஒரு கால்குலேட்டர் வச்சு போட முடியல அப்படின்னா இன்ச்சு டேப்பை நீங்கள் அப்படியே இருக்க சுற்றளவை நாலாக மடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பகுதி வருதோ அதுதான் உங்களுக்கு ஒன் பை ஃபோர். இப்போ வந்து முப்பத்தி ஆறு வந்து உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு வருது. டேப்போடைய முப்பத்தி ஆறு ஃபஸ்ட்டு ஒன் இன்ச்சிலேருந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு வரைக்கும் ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் அதை நாலாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு பகுதி தான் வந்து உங்களுக்கு ஒன் ஃபோர்த்து செஸ்ட்டு வெயிஸ்ட்டு எதுவாக இருந்தாலும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு யோசிக்க வேண்டாம். ஏன்னா கால்குலேஷன் மிஸ் ஆச்சு அப்படின்னாவே உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு, ஆம்ஹோல் சுற்றளவு எல்லாமே உங்களுக்கு மாறும். அதனால் நீங்கள் கால்குலேட்டர் கூட வச்சு தே இது பண்ண தேவையில்லை. டக்குன்னு டேப்பை ரெண்டாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒன் பை டூ, நாலாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் பை ஃபோர். அதில் என்ன அளவு வருதோ அந்த அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணினதுக்கு அப்புறம் எந்தெந்த இடத்துல நீடில் மார்க்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல சின்னதாக ரஃப் அடிச்சுட்டு மெஷர் பண்ணி பாருங்கள். மெஷர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நான் நம்மளுடைய கால்குலேஷன் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் போடுற மாதிரி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு மே அதிகபட்சமாக ஒரு கால் இன்ச்சு, அதை விட ஒரு ஒரு அரை துணியை பொறுத்து ஒரு அரை இன்ச்சு இந்த அளவுக்கு மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வருமே ஒழிய நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்று அல்லது ஒன்றரை இன்ச் எல்லாம் வராது. கண்டிப்பாக நீங்கள் ஏதோ கால்குலேஷன் மிஸ்டேக் பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செஸ்ட் ரவுண்டுக்கும் இந்த மாதிரி மிஸ்டேக் வந்துச்சு அப்படின்னா அதை போ ரொம்ப லூஸ் ஆயிரும், அதை போடவே முடியாது. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் போட்டிருக்கிற கா கால்குலேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கு இருக்கா, ஒன் பை ஃபோர் கரெக்டாக எடுத்திருக்கோமா, ப்ளஸ் ஒன்றரை இன்ச் எடுத்திருக்கோமா, அந்த மாதிரி ஒன் பை டூ நல்லா கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு தடவை தைச்ச உடனே இந்த கம்ப்ளைண்ட் வந்திருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்துட்டு அதை கமெண்ட்ஸில் போடுற அளவுக்குன்னா உங்களுக்கு ரொட்டீனாக இந்த பிரச்சனை வருது, இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் கம்பல்சரி டேப்பு வச்சு அளந்து, இல்லைன்னா கால்குலேட்டர் வச்சு போட்டு எல்லாமே வந்து நீங்கள் one by one by four இடுப்பு சுற்றளவு அப்படின்னா ஒன் பை ஃபோர் கரெக்டாக வருதா? அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணியிருக்கலான்னா அந்த ஹூக் பட்டி வந்து மெஷர் பண்ணிக்கலாம். வி பட்டி வைக்கிறத நீங்கள் மெஷர் பண்ண தேவையில்லை. எந்த ஒரு ப்ளவுஸ்லேயா இருந்தாலும் வி பட்டியை வந்து நீங்கள் மெஷர் பண்ண வேண்டாம். அதை விட்டுட்டு நீங்கள் மெஷர் பண்ணீங்க. நான் செஸ்ட் ரவுண்டுக்கு சொல்லியிருக்கேன், வெயிஸ்ட் ரவுண்டுக்கு சொல்லியிருக்கேன், அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். வி பட்டி வந்து நம்ம எக்ஸஸாக வைக்கிறது, அதனால் அதை வந்து நீங்கள் வந்து மெஷர் பண்ண தேவையில்லை. அதை விட்டுட்டு செஸ்ட் ரவுண்டாக இருந்தாலும் சரி, வெயிஸ்ட் ரவுண்டாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இன்ச்சை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.